2 கிலோ 500 ரூபா. யார் இருக்கா? நான் 200 வாங்கி டோல்கேட் எடுப்பேன்னு எடுத்தேன் நானு. 500, 500, 500, 500, 510, 20, 30, 40, 50, 500 அவனா மதுரைக்காரனே. 550, 60, 70, 80, 90, 600, 10, 20, 30, 40, 50, 80, 90, 700, 710, 20, 30, 800, 810, 20, 50, 80, 880, 90, 900, 910, 910, 20, 30.
800.
இல்ல, ஃபைனல் 1000 ரூபாயா?
கடைசியா கேட்க சொல்லுவாங்க. 950, 60, 960, 70, 80. ஒரே வாரம் தான் 3000 வச்சு. என்ன? 980, 980, 980, 980, 1000 ரூபா.
என்ன தரணும்?
1000, 1000, 1000, 1000, 1000, 1000. 2 கிலோக்கு வீட்டை சாந்திட்டே கொண்டு வந்து தூக்குறதுக்கு கையில கொண்டு போக முடியாது. 1000 வேணுமா?
ஐயா.
1010, 1010. ஏ, யாருக்கா ஒரே வாரம் தான் 3000 ரூபா. 1010 கேள்வி இருக்கா?
20.
அடிக்க போறேன். 1010 வேணுமா? 20, 30, 40, 50, 60, 70,
வியாபாரி மாதிரிலாம் கேட்க.
1070. ஐயா, யாருக்காருங்களுக்கு 50 ரூபா குறைப்பு. யார் மீன்? சரி, 50 ரூபா, 1050 ரூபா குறைப்பு. 1100, 110, 120, 130, 1130. என்ன போடலாமா? 1150 ரூபா குறைப்பு என்ன? 1130 வேணுமா? 1130, 1130 வேணுமா? 1130.
50 ரூபா குறைப்பு.
140, 50, 1150, 1150, 60, 70, 80, 200, 10, 20, 30, 40, 50, 80, 90, 300, 10. 1310 ரூபா யாருக்கு? 260 ரூபாச்சு. 1310, 1310, 1310. இந்தாங்க. 250, 1250.
பைந்தி மீனை கேளுங்க, பைந்தி மீன். ஏ, பைந்தியை கேளுங்க, பைந்தி மீன், பைந்தி மீன் 400 ரூபா. பைந்தி மீன் 400, பைந்தி மீன் 400 ரூபா. பைந்தி மீன் 400, பைந்தி மீன் 400 ரூபா. பைந்தி மீன் 400.
600 ஐயா, ஏ ராணிக்கா, ஏ ராணிக்கா, 600, 600, 600. யாருக்காடு பாறை கிழங்க வெறும் 600. ஐயா, 600, 600, 600, 600, 610, 20, 30, 50, 650, 60, 660. ஏய், கேப்டன், 660, 660, 660, 660,
200, 220, 250, பண்டாரி 250, பண்டாரி 250. மீன் 500, மீன் 500. இலக்கா மீன் 500 ரூபாய்.
220, நல்ல திருக்கை, சூப்பர் திருக்கை, 220.
மீன் 500.
220.
500, 510, 520, 520, 530, 540, 550. இலக்கா 550, அக்கா, காலிக்கா 550. 600 ரூபா. வாவல் 600. இந்த அவனுக்கு நண்டை கூறணுமா? 750. வாவல் 800 ரூபா. 810, 800, 1000.
600, 600. 1000, 1000, 50, 50, 1050 ஊழி, 1050 ரூபாக்கா. 1000, 1050. 1500, 100,
240, 240,
1600.
240, 240.
பாறை மீன் இது மட்டும்தானே? பாறை மீன் 500 ரூபா. பாறை மீன் 500. 610, 610, 520, 550, 550, ஆமா, 550, 560, 570, 570, 580, 90, 600 ரூபா, 600. ஏ ராணியம்மா, பாறை 600. 610, பெரிய பாறை 610, 610, 610, 610. ஏ பாட்டியம்மா, 610 காலிக்கா, 610, 610, ஆ? 610, 600 இருந்தாலும் வந்திருக்காங்க. 610, 600.
ஏ, சொல்றாதுண்ணா, 100 ரூபாய் கேள்வி இருக்கா? 100, 100, 100. ஏ, சொல்றாதுண்ணா. சின்ன 100 ரூபாய் கேள்வி இருக்கா? 100 ரூபா. நண்டு மேல பாருங்க, 100. கொண்டா பாப்போம்.
350. ஆ? எத்தனைமா? ஆ?
110.
ஏ, திருக்க மீன் 300 ரூபாய். ஆ? திருக்க மீன் 200. திருக்க மீன் 200 ரூபா. திருக்க மீன் 200. திருக்க மீன் 200. திருக்க மீன் 200. திருக்க மீன் 250. திருக்க மீன் 250.
ஏ, கிலோ, கிலோ, இறாலு, கிலோ, கிலோ, இறாலு 500.
திருக்க மீன் 250.
ஏ, முருகேசன், இறாலு வெறும் 500 ரூபாயா?
திருக்க 250, 250, 260, 270, 280, 90, 300 ரூபா, 300.
500, 500, 500, 500, ஏ, இறாலு யாருக்கா எடுக்கிறீங்க? 400, 400, 400, 400, ராணிக்கா 400 ரூபா.
320,
ராணிக்கா 400, 400, 400, 400, 400, 400. 1.5 கிலோ 400, 1.5 கிலோ 400.
330, 340. 340 காலிக்கா.
350. மேடம், 400.
360.
400, 400.
360.
கையை பத்தி எப்படி வேகமா போகுதுன்னு.
550, 550, 600. ஐயா, யாரு கார்டு இருக்கா? கிலோ 600 ரூபா. ஐயா, வெறும் 600. ஐயா, 1.5 கிலோ 600, 2 கிலோ. ஐயா, ராணி அக்கா, ராணி அக்கா, 600, 600, உயிர் உயிர். 600, 600, 610, 20, 30, 40, 700, 700, 750, 750, 750, 750, 750, 750 வேணுமா?
40 ரூபாய்.
ஏ, ராணிக்கு 50, 60, 70, 80, 90, 800, 10, 20, 30, 50, 80, 90, 890 ரூபாய்க்கா. ஒண்ணாம் நம்பர் 890. 900, 900 வேணுமா? 900, 900, 910, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 1000, 10. ஏ, ராணிக்கு 1010.
அடுத்து போறதுனால.
20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 1100, 110, 20, 30, 40, 1140, 50. தானேண்ணா? பாரு, பாரு.
இறாலு 500, இறாலு 500 ரூபாய். இறாலு 500, இறாலு 500, 510, 520, 530, 540, 550, 560, 570, 580, 90, 600 ரூபா, 600, 600 ரூபா. இறாலு 600, இறாலு 600, 620, 620, இறாலு 620, இறாலு 620, இறாலு 620, இறாலு 620, 600, அவரு வேலைதான். 620 வேலைக்கு 620.
அண்ணே, எவ்வளோண்ணே?
620.
690 ரூபாய், 600.
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன். ஏ பாறை மீன் கேளுங்க, 300 ரூபா. பாறை மீன் 300, பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300, பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300, 310, 320, 330, 340. பாறை 340, 350, 360, 360, 360, 360, 370, 380, 380, 380, 380. எப்பா, ஒண்ணுங்க காதுல கேட்காம இருக்கா? 400, 410, 420, 420, 430, 440, 450, 450, 450.
சமுத்திரா, ஒரு 200, 200 வேணுமா? 200, 200, 200, வெறும் 200, 200, 200.
100, 110, 120, இறாலு 120, இறாலு 120, இறாலு 120, இறாலு 120. ஏ காளியம்மா, 120.
400. வேணுமா?
500 ரூபா, 500.
ஐயா, ரொம்ப கத்தாத.
500.
எனர்ஜி போயிடும்.
510.
இதெல்லாம்
அந்த அம்மா கொண்ட.
வாங்க, 10 குறைச்சு 500. வாங்க.
அந்த அம்மாட்டே கொடுத்துரு. அண்ணா கேட்டா கிடைச்சிக்கலாமா?
150. மதன மீன் 150. மதன மீன் 150. மதன மீன் 100 ரூபா. மதன மீன் 100, 110, 120. மதன 120, 120, 120. காலிக்கா. 50. இறாலு 200.
நண்டு கிலோ 40, நண்டு கிலோ 30, நண்டு 30, 30, யாருக்கு நண்டு கிலோ வரும்? 30, 30, 30, 30, 30. 30 நண்டு.
250. இறாலு 250. இறாலு 250. இறாலு 100 ரூபா. கலவா மீன் 100. கலவா மீன் அதுல வாவலாங்க.
ஆறு தான்.
கனவா 70.